பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 18, இறை வார்த்தைகள் 10 முதல் 12 வரை. ஆண்டவரது திருப்பெயர் உறுதியான கோட்டை, அவருக்கு அஞ்சி நடப்பவர் அதனுள் சென்று அடைக்கலம் பெறுவார். செல்வர் தம் செல்வத்தை அரண் என்றும் உரமான மதில் என்றும் எண்ணிக்கொள்கின்றார். முதலில் வருவது இருமாப்பு, அதனை அடுத்து வருவது அழிவு. மேன்மை அடைய தாழ்மையே வழி. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அன்பான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி தகப்பனே. புதிய நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்திருக்கின்றீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், ஆராதிக்கின்றோம், போற்றுகின்றோம், புகழுகின்றோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உண்மையுள்ள உமது வார்த்தையின் வழியாக எங்களோடு பேசி ஆண்டவரே எங்களை தேடி வந்து எங்களுடைய உள்ளத்தில் குடியிருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவரே, அனுதினமும் உமது அன்பு சமூகத்தில் அமர்ந்து உம்மை நோக்கி குரல் எழுப்பி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய கூக்குரலை கேட்டு நீர் பதில் தருவதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, முதிர்ந்த வயதிலே அபிரகாமுக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்தீரே, அதே போல் இந்த நாட்களிலும் தகப்பனே குழந்தை இல்லாத மக்களுக்கு குழந்தையை கொடுத்து கற்பத்தின் கனியை ஆசீர்வதித்து அவர்களுக்கு இந்த உலகத்திலே ஒரு நல்ல ஒரு மேன்மையை அடைய செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். தகப்பனே, நோய்வாய்ப்பட்டு இருந்த பிள்ளைகளை இந்த ஜெப வழிபாட்டின் வழியாக சந்தித்து அவர்களை தொட்டு குணமாக்கி இருப்பதற்காக உமக்கு நன்றி. கேன்சர் நோயை குணமாக்கி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாட்களிலும் கூட ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீர். அநேக பிள்ளைகளுக்கு அறிவாற்றலை கொடுத்திருக்கின்றீர். அநேக பேர் ஞானத்திற்காக உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உம்மை நோக்கி செபித்த பொழுது ஞானத்தின் ஆவியை பரிசுத்த ஆவியானவரை நீர் கொடுத்து பரிசுத்த ஆவியின் தன்மையோடு நடக்க அவர்களை பழக்கி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுக்காக பரிசுத்த ஆவியின் கனிகளையும் மரங்களையும் தந்திருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோமை, போற்றுகின்றோமை, புகழுகின்றோம் அப்பா. ஏனென்றால் உமது திருப்பெயரே எங்களுக்கு உறுதியான கோட்டையாய் இருக்கின்றது. யார் யாரெல்லாம் இயேசுவே ஆண்டவர் என வாயார் அறிக்கையிட்டு உள்ளூர நம்பினார்கள் என்றால் அவர்கள் மீட்பு அடைவார்கள் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். எனவே இந்த நாட்களிலும் கூட நடுக்கத்தோடும் பயத்தோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஏனென்றால் நாங்கள் பாவிகள், பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம். மீண்டும் மீண்டும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கல்வாரி சிலுவையில் அறைந்து வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா.
ஆண்டவரே, அநேக செல்வந்தர்கள் செல்வ செருக்கோடு அலைவதை பார்க்க முடிகின்றது. என்னிடம் எல்லாம் இருக்கின்றது என்று சொல்லி, அதே போல் தகப்பனே, உம்மால் அழைக்கப்பட்டவர்கள் கூட பணம், பதவி, பட்டம் என்று சொல்லி அலைந்து திரிந்து சாவான பாவத்திற்குள் தன்னையே கையளித்து வாழ்ந்து கொண்டு இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. இரு மாப்போடு வாழ்கிறவர்கள் உண்டு, அழிவின் தன்மைக்குள் கடந்து செல்கிறவர்கள் உண்டு. அவர்கள் ஒவ்வொருவருக்காகவும் இதோ உமது திரு சமூகத்தை நின்று பரிந்து பேசுகிறேன் சுவாமி. உமது பரிசுத்த ரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த ரத்தத்தினால் அவர்கள் தூய்மை அடைவார்களாக. ஆண்டவரே, பரிசுத்த ஆவியின் ஆற்றலோடு நடக்கவும், பரிசுத்த வல்லமையோடு என் ஆண்டவரை போற்றி புகழவும், பரிசுத்தத்தில் நிலைத்திருக்கக்கூடிய பிள்ளைகளாய் அனைவரும் மாற உமது இரத்த கோட்டைக்குள் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் இந்த நேரத்திலே மனமாற்றத்திற்காக ஜெபிக்கிறார்களோ, மனமாற்றத்திற்காக ஜெபிக்க கேட்கிறார்களோ, யார் யாரெல்லாம் விண்ணப்பம் செய்து கொண்டு இருக்கிறார்களோ, அனைத்து உமது கல்வாரி சிலுவையின் அடியில் வைக்கிறேன் சுவாமி. உமது கல்வாரி சிலுவையில் இருந்து வழிந்தோடி அந்த பரிசுத்த ரத்தம் அவர்களை தூய்மைப்படுத்துவதாக. உமது அன்பு கரம் அவர்களை தொட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீரே உளமாற எங்களை நேசிக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். நீரே ஒவ்வொரு நாளும் எங்களை ஆசீர்வதித்து அதிகாலையிலே எங்களோடு பேசக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். எங்களுடைய வாழ்க்கையில் வந்த இன்னல்கள் அனைத்தும் நீர் எடுத்து மாற்றி இருக்கின்றீர். திருப்பாடல்கள் 54வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர் என்னை எல்லா இன்னல்களில் நின்றும் விடுவித்துள்ளார், என் எதிரிகளின் வீழ்ச்சியை நான் கண்ணார கண்டுள்ளேன் என்கின்ற வார்த்தையின்படி எதிரிகளுடைய வீழ்ச்சிகளை எங்களுடைய கண்ணால் காண நீர் உதவி செய்திருக்கின்றீர். அனைத்து இன்னல்களில் இருந்தும் விடுதலை கொடுத்திருக்கின்றீர். குற்ற பழிகளில் இருந்தும் பாவத்தில் இருந்தும் பாவத்திற்கு அடிமையான சூழ்நிலையில் இருந்தும் எங்களுக்கு விடுதலை கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். தகப்பனே, இந்த நாளிலும் கூட என்னோடு இணைந்து இந்த ஜெபத்தை கேட்டு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒவ்வொருடைய குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக, அவர்கள் மீது மனம் இறங்குவீராக, பிள்ளைகள் அனைவரையும் தொடுவீராக, ஒளியின் மக்களாய் வாழ்வார்களாக, இருளை விட்டுவிட்டு ஒளிக்குள் கடந்து வருவார்களாக. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு சொந்த தகப்பனாய் இருப்பாராக. அன்னை மரியாள் ஒரு தாயாக இருந்து அவர்களை வழி நடத்துவார்களாக. புனிதர்களுடைய உறவினால் புனித தன்மையோடு வாழ்வார்களாக. ஆண்டவரே, இந்த நாட்களிலும் கூட உண்மையிலே எனக்கு வேலை வாய்ப்பு இல்லையே, படித்து முடித்து விட்டேனே, எங்கு போனாலும் லஞ்சம் கேட்கிறார்களே, எனக்கு ஒரு வேலை கிடைக்குமா, என்னால் வெளிநாட்டில் போய் சம்பாதிக்க முடியுமா, என்னுடைய குடும்பத்தை யார் கவனித்துக் கொள்வார்கள், என்னுடைய தாய் தகப்பனை கவனிப்பது யார், என் குடும்பத்தில் வறுமை எப்பொழுது மாறும் என்று சொல்லி இந்த நாளிலே தகப்பனே, அநேக இளைஞர்கள் இந்த உலகத்திலே அலைந்து திரிந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது.
ஆண்டவரே, சோம்பேறியாய் இருந்து விடாதபடி என் ஆண்டவர் கொடுத்த அறிவாற்றலை கொண்டு அவர்கள் நல்லதொரு வேலையை தேடி என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, எங்களோடு கூட இருக்கக்கூடிய அன்பு தகப்பனே, எங்களுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றக்கூடியவரே, இந்த நாளிலே தன்னார்வ மனம் தந்து எங்களை ஆசீர்வதியும். உமது பெயருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு துணைவராய் இருப்பீராக, எங்களுக்கு தலைவராய் இருப்பீராக, எங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய அன்பு தெய்வமாய் எங்களோடு கூட இருப்பீராக. ஆண்டவரே, உமக்கு ஏற்ற நன்றி பலிகளை செலுத்த நாங்கள் இந்த நாளிலே உம்மை தேடி வந்திருக்கின்றோம். இதுவரை தகப்பனே நன்றி செலுத்தாமல் நாங்கள் அலைந்த நாட்கள் உண்டு. இவ்வளவு நாட்களும் என் ஆண்டவரை வேதனைப்படுத்திய நாட்கள் உண்டு. இவ்வளவு நாட்களும் என் ஆண்டவரை தேடாமல் இருந்த நாட்கள் உண்டு. அதற்காகவும் மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே உம்மை தேடி வந்திருக்கின்றோம், உமது பிரசன்னத்தை நாடி வந்திருக்கின்றோம். உமது அன்பு வல்லமையை தேடி என் ஆண்டவர் மட்டுமே என்னை ஆசீர்வதிப்பார் என்கின்ற எண்ணத்தோடு வந்திருக்கின்றோம். எங்களை தொடுவீராக, எங்கள் மீது மனம் இறங்குவீராக. ஆண்டவரே, எங்களை கண்ணார கண்டு உமது கரங்களினால் தொட்டு ஆசீர்வதித்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் மீட்பு உம்மிடமிருந்து வருகின்றது. ஆண்டவரே, உமது மக்களாகிய நாங்கள் வளமோடு வாழ வேண்டும் என்பதற்காக நல்லதொரு வாழ்க்கையும் நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீர். ஆனாலும் தகப்பனே, உலகத்திற்கு பின்பாக சென்று நாங்கள் நோய்வாய்ப்பட்டிருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்களே எங்களை அழித்திருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, குற்ற உணர்வுகளோடு வாழ்ந்து இந்த நாட்களிலும் கூட நேர்மையற்ற தன்மையோடு இருந்தும் என் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்து சாத்தானுடைய கரத்தில் விழுந்த நாட்களும் உண்டு. இந்த நாளிலே எங்களை தொடுவீராக, எங்களை தொட்டு குணமாக்குவீராக. பேரச்சத்தின் நடுவிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. சாவின் பிடிவிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. மருத்துவர்கள் ஒவ்வொருவரும் என் ஆண்டவருடைய வல்லமையை உணர்ந்து கொண்டு ஆண்டவரே நல்ல முறையில் பணி செய்து ஏழை எளிய மக்களுக்கு உகந்த ஒரு பணிகளை செய்து நடப்பார்களாக. இந்த அருமையான நேரத்திலும் நாளிலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் மரித்து போய் இருக்கிறார்களோ, இயற்கை சீற்றத்தினாலும் மருத்துவமனையில் சொந்த நோய்களினால் பாதிக்கப்பட்டு மரித்து போய் இருக்கிறார்களோ ஆண்டவரே, அதே போல் இந்த நாட்களில் விபத்தினால் மரித்து போய் இருக்கிறார்களோ அவருடைய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, எல்லோரையும் ஆசீர்வதியும், எல்லோரையும் தொடும். இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றீர். பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாய், ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து விண்ணக வழியை உங்களுக்காக திறப்பாராக. ஆமேன்.